அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு டிஃபனுக்கு ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு, கொஞ்சம் புளி, காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய், பூண்டு மூணு பல், இஞ்சி, உப்பு, நடக்கடலை கொஞ்சம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். தேங்காய் போடக்கூடாது. இப்படி போட்டோம்னா ஒரு நாளைக்கு வரைக்கும் நல்லா கெடாமல் அப்படியே இருக்கும்.
நல்லா அந்த வாசம் வரணுமில்லங்க.
வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும்.
ம்.
போட்டுக்கலாங்க.
ம்.
இப்போது வெங்காயம் வணக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் அங்கே அங்கே உள்ள வடச்சட்டிக்குள்ளே இஞ்சி பூண்டு போட்டுக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், புளி எல்லாமே போட்டு ஒன்றா நல்லா வணக்கி விட்டு அந்த பருப்போடு கொட்டி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். சட்னி அரைச்சி தாளிச்சிட்டேங்க. சுவையான கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, நடக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.